அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு பழமொழி கிராமத்தில் இருக்குது. அதாவது ஏமாறாதே ஏமாற்றாதேன்னு. அதாவது யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரிடமும் ஏமாந்து விடக்கூடாது. ஏமாந்து விடாமல் இருக்கிறது சாமர்த்தியத்தை பொறுத்தது. அது ஏமாந்து விடாமல் இருக்கிறதுங்கிறது நம்முடைய புத்திசாலித்தனம், விழிப்புணர்வு, சாமர்த்தியம் இதை பொறுத்தது. அது எல்லாராலையும் முடியும்னு சொல்ல முடியாது. பல நேரத்தில் எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் நம்ம ஏமாந்துருவோம் ஏதோ சின்ன விஷயத்திலேயாவது. ஒன்றும் வேண்டாங்க, ஒரு காய்கறி ஒரு பழம் வாங்குகிறோம். இன்றைக்கெல்லாம் இந்த ஆப்பிள் வாங்குகிறோம் இல்லையா? இந்த ஆப்பிள் போய் நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா கெட்டி ஆப்பிள்னு சொல்லி கிலோ 160 ரூபாய், 200 ரூபாய், 260 ரூபான்னு இருக்குது. எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குது. இது அங்கேருந்து வந்தது, இங்கேருந்து வந்தது, பெங்களூர்லேருந்து வந்தது, காஷ்மீர்லேருந்து வந்ததுன்னெல்லாம் சொல்லி விற்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது, எங்கேயும் பார்த்தீங்கன்னா பாலிஷாக இருக்குது. நீங்கள் உள்ளே அப்படியே அரிஞ்சு பார்த்தீங்கன்னா முழு ஆப்பிள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உள்ளே அப்படியே ரெண்டாக பிளந்தோம்னா முழுக்க அழுகி கிடக்குது. ஆனால் வெளியில் தோல்கள் எல்லாம் கெட்டியாக இருக்குது, உங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? என்ன புத்திசாலித்தனமாக இருந்தாலும் அங்கேயே ஒரு ஒரு ஆப்பிளையும் துண்டு துண்டாக வெட்டியாக பார்த்து எடுத்துகிட்டு வர முடியும். அதே மாதிரி பல விஷயங்கள் ஏமாந்துடுறோம். அது பரவாயில்லை, ஏதோ விதிவசம் ஏமாந்துடுறோம், இல்லை முடிஞ்சால் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் மற்றவர்களை மனமறிய ஏமாற்றி விடாதீர்கள். நம்ம ஏமாறுறதுங்கிறது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது நம்முடைய புத்திசாலித்தனம், நம்முடைய நேரம், நம்முடைய சாமர்த்தியம் எல்லாவற்றையும் பொறுத்தது. ஆனால் பிறரை ஏமாற்றக்கூடாது என்கிற விஷயம் இருக்குது இல்லையா? ஒரு 10 பைசா ஆதாயம் வரும், ஒன்றும் கிடையாது. ஒரு ஏதாவது ஒரு பந்து வருது, இல்லாட்டி போனால் ஏதாவது ஒரு விஷயம் வருது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக விற்கக்கூடிய பொருள், தினசரி விற்கக்கூடிய பொருளை 10 மடங்கு விலை, 5 மடங்கு விலை வச்சு விற்கிறாங்க இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? அந்த கடுமையான ஒரு சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவமோ ஒரு விஷயமோ உங்கள் வாழ்க்கையிலே வரும்போது நீங்கள் நினைக்கலாம், ஒரே நாளில் நமக்கு இவ்வளோ ரூபா பணம் வந்துருச்சு, நல்லா இருக்கே அப்படின்ட்டு நினைக்கலாம். ஆனால் அவ்வளவும் விஷம், அவ்வளவும் விஷம். அது தெய்வத்தினுடைய குற்றம். அது ஏன்னா தெய்வத்துக்கு தனி குற்றமா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்புறம் சக மனிதர்களை ஏமாற்றுவது எல்லாமே தெய்வத்தினுடைய குற்றம் தானே. நமக்கு இவ்வளவு உலகத்தை படைச்சு, இவ்வளவு கனிகாய்களை படைத்து, இவ்வளவு இயற்கையை படைத்து, இவ்வளவு நீரை படைத்து, இவ்வளவு காற்றை படைத்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறான்னா ஒருத்தவனை ஒருத்தனா அனுசரித்து வாழுங்கன்னு சொல்கிறதுக்கு தானே தெய்வம் கொடுத்துருக்கு. அப்போ தெய்வத்தின் குற்றம் என்பது பிறர் மேலே தேவையில்லாமல் படுகின்ற பொறாமை, சுயநலம், தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்கிற சுயநலம், அப்புறம் உதவி செய்யும் நிலையில் இருக்கும்போது உதவி செய்ய மறுத்தல். ரொம்ப மோசம் அது, ரொம்ப ரொம்ப மோசம். இப்போ ஒன்று சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு நடந்த ஒரு சம்பவம், ஒருவர் தன்னுடைய மகனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டார். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டு, ஏதோ ஒரு விஷயம் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டார். அவருக்கு கையில் பணம் கிடையாது. அர்ஜென்ட்டாக அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஒரு அமௌண்ட்டு கேட்குறார். சாதாரண ஈவன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் கூட சில மருந்துகளெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. ஃபுல் இலவசம் என்னட்டு எந்த இடத்துல இருக்குது? முழு இலவசம் என்னட்டு எந்த இடத்துல இருக்குது? எப்படி பார்த்தாலும் இந்த மருந்தை எழுதி கொடுத்துட்டு நம்மக்கிட்ட கிடையாது, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு குறைந்த பட்சமாவது நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் செலவு பண்ணாமல் 0% எல்லாம் போய் நிற்கவே முடியாது. குறைந்தபட்சம் நீங்கள் போக்குவரத்துக்காவது உங்ககிட்ட பணம் இருக்கணும். ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்காவது பணம் இருக்கணும். கொண்டு போய் பழங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் கொடுக்கறதுக்காவது பணம் இருக்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு நெருக்கடி, அந்த நெருக்கடியே ஆபத்தான கட்டம். அந்த ஆபத்தான கட்டத்தில் அவருக்கு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. அப்போ அவருக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தவர் இருக்கிறாரு. ஓரளவு அவருக்கு நண்பர் தான் வச்சுக்கிங்களா, நல்லா தெரிஞ்சவர். அவர்கிட்ட எப்போ பார்த்தாலும் பணம் இருக்கும், கொஞ்சம் கையில் வச்சுருப்பார் அவர். அப்பேற்பட்டவர். இப்போது அவருக்கு வேறு வழி கிடையாது, அவர்கிட்ட தான் போய் கேட்டாகணும். இப்போ நேராக போகிறாரு, அவர்கிட்ட போய் பணம் கேட்குறார். ஐயா, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஆபத்து ஒன்றும் பண்ண முடியல, என்னால் பெரட்டவே முடியல, நான் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். இவர் உடனே இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அவர் பார்த்து பார்த்து மயங்கி மயங்கி தயங்கி தயங்கி தான் கேட்குறார். ஆனால் அவர்கிட்ட பணம் இப்போ இருக்குது. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, இவன்கிட்ட கொடுத்தா பணம் திரும்பி வருமா வராதோ, இது பீரோவில் தூங்குது பணம், இந்த பீரோவில் இருக்குது, ஒன்றும் பெரிய அவசர செலவு ஒன்றும் கிடையாது. அவருக்கு செலவு வந்தாலும் சமாளிச்சுக்கிற அளவுக்கு பணக்காரர் அவர். ஆனாலும் அவருக்கு எதுக்காக அவருக்கு கொடுக்கணும், இவருக்கு நம்ம என்ன சம்பந்தம், அப்படி கொடுத்தா திருப்பி தருவாரா? இப்போ 1000 கேள்வி அவர்கிட்ட. இப்போது என்ன பண்ணுறாரு அவர், கடைசியில் இல்லைங்கன்னு சொல்லிடுறார். இல்லைங்க, அவர் தயங்கி நிற்கிறார். ஐயா, இந்த ராத்திரியில் நான் வேறு யார்கிட்டையும் போய் கேட்கவும் முடியாது, நான் உடனே வேற செஞ்சு ஆகணும், உடனே வாங்கிட்டு வான்னுட்டு வேற சொன்னார், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அதனால தான் உங்ககிட்ட வந்தேன். எப்படி பார்த்தாலும் நீங்கள், நான் என்ன பேங்க்காக நான் வச்சுருக்கிறதுக்கு, என்கிட்ட இல்லைங்க, என்கிட்ட இருந்தால் நான் கொடுப்பேனே, என்கிட்ட இல்லையே, நான் என்ன பண்ணுறது, அதனால் நீங்கள் போய் வேறு யார்கிட்டாவது கேளுங்கிறார். எப்படியே அர்த்தராத்திரியில் 10-11 மணிக்கு சொன்னோம்னா அவர் யார் வீட்டு கதவை தட்டி எப்படி செய்வார்? அப்போது விதியேன்னு நினச்சிக்கிட்டு திருப்பி போயிடுறாரு. போன உடனே அந்த மருந்து இல்லைங்க, காலையில் வேணும்னா வாங்கலாங்கிறார். காலையில் எப்படி வாங்கிறது? ஆனால் காலையில் அந்த பையன் அந்த மருந்து கிடைக்காம ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் அந்த பையன் இறந்து போயிடுறான். இப்போது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், இப்போ இவர்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் பணம் கொடுக்கக்கூடிய மனநிலையில் இல்லை, அவருக்கு பண தேவை இருக்குது, வந்து கெஞ்சுறாரு, ஆனாலும் இவர் பணம் கொடுக்கல. இப்போ என் நிலைமை என்ன? இப்போ இதில் 2 விஷயம் இருக்குது. இப்போது இவர் என்ன நினைக்கிறாரு, அவனுக்கு ஏன் பணம் தரணும், அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், நமக்கு ஒன்றும் தரணுன்னுட்டு ஒன்றும் கட்டாயம் இல்லையே, சட்டம் இல்லையேன்னு நினைக்கிறார். இப்போ அவரே போய் இவர் எனக்கு பணம் தராததால் என் பையன் செத்து போயிட்டான், அதனால் இவரை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் தர முடியுமா? அது ஒரு கேஸாக நிற்குமா? அவருக்கு பணம் தரணுன்னுட்டு ஏதாவது கட்டாயமா? எதுவுமே கிடையாது. சட்டப்படி எல்லாமே சரிதான்.
ஆனால் தர்மப்படி மேலே ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இவருக்கு பணம் இல்லாமல் செய்தவனும் இவருக்கு பணம் இருக்கும்படி செய்தவனும் இல்லை அவரவர்களுடைய விதியின் பிரகாரம் வாழுகின்றவர்கள். அங்கே மேலே எல்லாத்துக்கும் ஒரு சாட்சியா ஒருத்தவன் இருக்கிறானே, அவன் என்ன பண்ணுறான்? இப்போ அது சரியா? இப்போ இந்த இடத்துல ரெண்டு விஷயம் இருக்குது, பாபம் புண்ணியம் என்று இருக்கு. இருந்தும் ஒரு தேவைக்கு சக மனிதனுக்கு தராத ஒரு மிகப்பெரிய குற்றம் தெய்வ குற்றமாகி விடுகிறது, தெய்வ குற்றமாகி விடுகிறது. இப்போ இது என்ன கணக்கில் போவோம்? இப்போ நம்ம என்ன நினைப்போம், வேற அடுத்த நாளே கொண்டு போய் ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு 500 பேருக்கு அன்னதானம் தரலாம். யார் இந்த பெரிய பணக்காரர் நல்லா பெருசாக சந்தனமெல்லாம் போட்டுக்கிட்டு சால்வையெல்லாம் போட்டுக்கிட்டு போய் ஆஹா அன்னதானம் செய்யும் வள்ளலே, தாய் போன்றவரே அப்படின்னுட்டெல்லாம் பெரிய பெரிய பதாதைகள் பேனர்கள் வைத்து நாளைக்கு செய்யலாம். ஆனால் இந்த பாவத்துக்கு அது தீர்வாகுமா, பிராயச்சித்தமாகுமா? யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கு ஒரு நாள் உண்டு என்கிற மாதிரி இந்த தீவினையும் வந்து சேருவதற்கு ஒரு காலம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் வந்து சேரும் என்பது மட்டும் மறந்துவிடக்கூடாது. அப்போ நம்ம பிறரை, அதுதான் தெய்வ குற்றம் என்ற தெய்வ குற்றத்துக்கு ஆட்படக்கூடாது. பிறரை ஏமாற்றுவதோ நம்மிடம் வைத்து கொண்டு தராமல் இருப்பதோ இவைகளெல்லாம் தெய்வ குற்றத்தில் சேர்ந்துவிடும். தெய்வ குற்றம்னா நேர்த்தி கடன் மாவிளக்கு போகணும் போடாமல் விட்டுட்டோம், மொட்டை அடிக்கணும் அடிக்காமல் விட்டுட்டோங்கிறது மட்டும் கிடையாது. மனிதாபிமானமற்ற தன்மை கூட இதை நம்ம நினைத்து பார்த்தால்தான் நம்முடைய வாழ்நாளிலே ஏதேனும் சிறிய தவறுகள், பிழைகள், இரக்கங்கள் நேருகின்ற பொழுது எதனாலே இந்த இரக்கம் நேர்ந்தது என்பதை தெரிந்து கொண்டு நாம் சரி செய்வதற்கு நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்வதுதான் மிகச் சரியாக இருக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம ஏமாந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நம்ம ஏமாறக்கூடாது. இதை போன்ற தெய்வ குற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நேர்ந்து விடக்கூடாது. அதிலே மட்டும் நாம் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.